I P L two thousand twenty ஃபோரில் நேற்று மேட்ச்சில் RCB வெர்சஸ் பஞ்சாப் கிங்ஸ் ரெண்டு பேத்துக்கு தான் மேட்ச் நடந்துச்சு. டாஸ் வின் RCB பார்த்தீங்கன்னா பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. பெங்களூரில் மேட்ச்சு, பெங்களூர் சேசிங் கிரவுண்டு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால் பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. பஞ்சாப் கிங்ஸ் நல்லாவே ஸ்டார்ட் பண்ணாங்க. Shikhar Dhawan அதிரடியாக ஆரம்பித்தார். பேஸ்ட்டாக அவுட் ஆகிட்டார். இருந்தாலும் கண்டினியூ பண்ணி நல்லா விளாண்டார். ஸோ அதுக்கப்புறம் Shikhar Dhawan அவுட் ஆனதுக்கப்புறம் டீம் கொலாப்ஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. லியம் லிவிங்ஸ்டனை பெருசாக எதிர்பார்த்தாங்க. அல்சாரி ஜோசப் ஒரு சூப்பரான பாலை போட்டு லியம் லிவிங்ஸ்டனை கழட்டிட்டார். ஸோ ஒன் செவன்ட்டி சிக்ஸ் அடித்தாங்க இருபது ஓவரில். பட் ரிப்ளை Virat Kohli பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் விளாண்டார். டீமில் அந்த பக்கம் எல்லாரும் விக்கெட் விட்டு இருந்தப்போ நின்று பொறுமையாக விளாண்டு எழுபத்தேழு ரன் அடித்தார். ஸோ அதுக்கப்புறம் இருந்தாலும் RCB தோக்கிற மாதிரி தான் இருந்தாங்க. பட் Dinesh Karthik கடைசியாக வந்து ஒரு கேமியோ விளாண்டு கடைசி ஓவரில் ப பத்து ரன் அடிக்கணுங்கிறப்போ ரெண்டே பாலில் சிக்ஸ் ஃபோர் அடித்து மேட்சை முடிச்சிட்டாரு. RCB வின் பண்ணிட்டாங்க ஃபஸ்ட் மேட்ச்சு. ஸோ இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம.